Welcome to Jeni Crime Cuts. Marriage ஆகி பல வருஷமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு தம்பதி பல கோவிலுக்கு போய் பல கடவுள்கிட்ட வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த தம்பதியோட வேண்டுதல் கடவுளுக்கு சரியா கேட்கலையோ என்னவோ, ஏழு வருஷமாகியும் குழந்தை பிறக்கவே இல்லை. இதனால இந்த தம்பதி தன்னை அப்பா அம்மான்னு சொல்ல கண்டிப்பா ஒரு குழந்தை வேணும்னு நினைச்சு டெஸ்ட் டியூப் பேபி பெத்துக்கலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா டெஸ்ட் டியூப் பேபி பெத்துக்க தேவையான பணம் இந்த தம்பதி கிட்ட இல்ல. அதனால தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் பணத்தை கடன் வாங்குறாங்க. இப்படி கடன் வாங்கின பணத்தை வச்சு டெஸ்ட் டியூப் மூலமா இந்த தம்பதிக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறக்குது. இப்போ அந்த பொண்ணுக்கு பன்னிரெண்டு வயசாகுது. பல வருஷமா தவம் இருந்து கடைசியில டெஸ்ட் டியூப் மூலம் பிறந்த அந்த சிறுமி தன்னோட வீட்டுக்குள்ள வச்சே கொடூரமான முறையில கொலை செய்யப்படுறாங்க. இப்படி அந்த சிறுமியை சித்திரவதை பண்ணி கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையே கதிகலங்க வச்சு மாநிலம் முழுவதும் பல போராட்டத்தை ஏற்படுத்தின இந்த பயங்கர கேஸ பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திண்டுக்கல் குறும்பட்டி கிராமத்தை சேர்ந்த வெங்கடாச்சலம் சீதா தம்பதிக்கு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் டெஸ்ட் டியூப் மூலமா ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட பேரு கலைவாணி. பல வருஷமா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்ட இந்த தம்பதிக்கு கலைவாணி தான் பொக்கிஷமே. ஒரே ஒரு பொண்ணு அப்படிங்கறனால இந்த தம்பதி ரெண்டு பேரும் கலைவாணி மேலதான் ஃபுல் பாசத்தையும் வச்சிருந்தாங்க. வெங்கடாச்சலம் குறும்பட்டி கிராமத்துல சலூன் கடை வச்சிருக்காங்க. இவரோட ஒய்ஃப் சீதா கூலி வேலை பாக்குறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்ட ஃபேமிலியை சேர்ந்த இந்த தம்பதி தன்னோட ஒரே ஒரு பொண்ணை நல்லபடியா படிக்க வைக்கணும்னு நினைச்சு அதே கிராமத்துல இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு பன்னெண்டு வயசாகுது. இந்த குடும்பத்துல பண கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம இருந்திருக்கு. காலையில வேலைக்கு போற இந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் ஈவினிங் டைம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினாறாம் தேதியும் வேலைக்கு கிளம்புறாங்க. ஆனா அன்னைக்கு கலைவாணியோட ஸ்கூல்ல லீவ் விட்டதுனால அந்த பொண்ணு மட்டும் வீட்டுல தனியா இருக்கிறாங்க. இப்போ நூறு நாள் வேலைக்கு கிளம்புன சீதா தன்னோட பொண்ண தான் கூட வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஆனா கலைவாணி நான் வீட்லயே டிவி பார்த்துட்டு இருந்துக்கிறேன், நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி தன்னோட அம்மாவுக்கு பாய் சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ தன்னோட மகளை தனியா வீட்லயே விட்டுட்டு வேலைக்கு வந்த சீதாவோட உள்ளுணர்வுல ஏதோ ஒரு விஷயம் தோணிட்டே இருந்திருக்கு.
அதனால கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட மகளுக்கு கால் பண்றாங்க. கால் அட்டன் பண்ணி பேசின கலைவாணி தான் சேஃபா இருக்கிறதாகவும் வீட்ல டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால கொஞ்சம் மன நிம்மதி அடைஞ்ச சீதா எப்பவும் போல வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா சரியா ஒரு நாலு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சீதா வீட்டுக்கு வராங்க. ஆனா இந்த டைம்ல வீடு லாக்ல இல்லாம ஓபன்ல இருந்திருக்கு. இதனால கொஞ்சம் பதறி போன சீதா வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போகும்போது கலைவாணி சாப்பிட்ட தட்டுல இருந்த சாப்பாடு சதறி கிடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருந்த டிவி ஓடிட்டே இருந்திருக்கு. டிவி ரிமோட்டும் உடஞ்ச நிலையில இருந்திருக்கு. இந்த காட்சியை பார்த்ததும் சீதா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் வீடு இப்படி இருக்குன்னு நினைச்சு மனசுல ஒரு வித பதற்றத்தோட அந்த ரூம்குள்ள போறாங்க. அந்த ரூம்குள்ள போய் பார்த்த சீதா தன்னோட மகள் இருந்த கோலத்தை பார்த்து அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. காரணம், அந்த பன்னெண்டு வயசு பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் கிழிக்கப்பட்ட நிலையில அரை நிர்வாணமா இருந்திருக்காங்க. இதோட சேர்த்து அந்த பொண்ணோட உடம்புல பல இடத்துல நகத்தால கீறின காயங்கள் இருந்திருக்கு. அந்த காயத்துல இருந்து ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணோட வாயில கரண்ட் வயர் இருந்திருக்கு. அந்த வயரோட இன்னொரு பக்கம் பிளக்ல சொருகப்பட்டு ஸ்விட்ச் ஆன்ல இருந்திருக்கு. அப்படின்னா பல மணி நேரமா அந்த பொண்ணோட உடம்புல ஷாக் அடிச்சுட்டே இருந்திருக்கு. தன்னோட ஒரே ஒரு மகளோட இந்த கொடூரமான நிலையை பார்த்த சீதா தன்னோட மகள் பக்கத்துல போய் வாயில இருந்த வயரை எடுக்க ட்ரை பண்றாங்க. இந்த டைம்ல சீதாவோட உடம்புல அந்த கரண்ட் பாஸ் ஆனதும் சீதா அலற ஆரம்பிக்கிறாங்க. இந்த அலறல் சத்தத்தை கேட்ட அந்த பகுதி மக்கள் எல்லாரும் சீதா வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. இந்த டைம்ல அங்க வந்த ஒரு நபர் கரண்ட் ஷாக்கை தடுக்க அங்க இருந்த சுவிட்சை ஆஃப் பண்றாங்க. இப்போ நடந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உடனே கிரைம் சீனுக்கு வராங்க. அங்க வந்த போலீஸ் கில்லர் ஏதாவது தடயத்தை விட்டுட்டு போயிருப்பானான்னு பாத்துக்கிட்டே இறந்து போன கலைவாணியோட உடலை அட்டாப்சி பண்ண அனுப்பி வைக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல கரண்ட் ஷாக் அடிச்சுதான் அந்த சிறுமி இறந்து போயிட்டான்னு சொல்லி இந்த கேஸை க்ளோஸ் பண்ண போலீஸ் ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா அந்த பன்னிரெண்டு வயசு பொண்ணோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டதா சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த சிறுமியோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு உடம்புக்கு ஷாக் கொடுத்ததுனால கடைசியில அந்த சிறுமி மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்து போனதாவும் சொல்லியிருக்காங்க. இனிமேதான் இந்த கேஸ்ல ஏகப்பட்ட ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை கேளுங்க. இப்போ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ் இறந்து போன கலைவாணியோட பேரண்ட்ஸ் கிட்ட உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் ஒரே ஒரு நபர் பேரை சொல்லி எங்களுக்கு இவன் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க.
அந்த நபரோட பேரு கிருபானந்தன். இந்த டைம்ல கலைவாணியோட பேரண்ட்ஸ் கிருபானந்தத்தை பத்தி போலீஸ் கிட்ட சில விஷயங்களை சொல்றாங்க. கலைவாணி வசிக்கிற அதே குறும்பட்டி கிராமத்துல வசிக்கிறவன் தான் இந்த கிருபானந்தம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற இவன் தகாத ஃப்ரெண்ட்ஸ் கூட நட்பு வச்சு போதை பழக்கத்துக்கு அடிமையானதா சொல்லப்படுது. இப்படி போதை பழக்கத்துக்கு அடிமையான கிருபானந்தன் அந்த கிராமத்துல வசிக்கிற எல்லா பொண்ணுங்களையும் கேலி கிண்டல் செய்யறது வழக்கமா இருந்திருக்கு. இதே மாதிரிதான் கலைவாணிய கேலி செஞ்ச அவன் அந்த பொண்ணு நடந்து போகும்போது போட்டோ எடுத்திருக்கான். நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட கலைவாணியோட பேரண்ட்ஸ் கிருபானந்தத்துக்கிட்ட போய் இனிமே இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, உனக்கு கலைவாணி தங்கச்சி மாதிரின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா எந்த ஒரு அட்வைஸையும் காது கொடுத்து கூட கேட்காத கிருபானந்தம் மறுபடியும் அவனோட சேட்டைய ஸ்டார்ட் பண்ணிருக்கான். இதனால இப்போ கலைவாணியோட அம்மா கிருபானந்தத்தோட அம்மா கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது அவனோட அம்மா, என்னோட பையன் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டான், தேவைப்பட்டா உங்க வீட்டு பொண்ண வீட்டுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கோங்கன்னு சொல்லி தன்னோட மகனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்க்கு கிருபானந்தன் தான் கில்லரானு கன்ஃபார்மா தெரியாது. தீவிர இன்வெஸ்டிகேஷன்ல தான் எல்லா உண்மையும் தெரிய வரும். அதனால இப்போ கிருபானந்தத்தை கஸ்டடியில எடுத்த போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ போலீஸோட கிடுக்குப்பிடி இன்வெஸ்டிகேஷன்ல கிருபானந்தன் தானும் இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணணும்னு சொல்லியிருக்கான். அப்படி கிருபானந்தன் போலீஸ் கிட்ட என்ன சொன்னான்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கேஸ்ல போலீஸ் கில்லருக்கு ஆதரவா செயல்பட்டு எவிடன்ஸ் அளிக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அப்படி போலீஸ் இந்த கேஸ்ல எவிடன்ஸ் அளிக்க என்னென்ன முயற்சிகளை எடுத்தாங்கன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங்ல கிருபானந்தன் தான் கில்லர்னு தெரிஞ்சும் பத்து நாளைக்கு அப்புறம் தான் போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பன்னிரெண்டு வயசு பொண்ணு இறந்து போன அன்னைக்கு கலைவாணியோட வீட்டுக்கு வந்த போலீஸ் கலைவாணியோட பேரண்ட்ஸ் உட்பட அங்க இருந்த எல்லாரையும் வெளியிலேயே இருக்க வச்சுட்டு கூடி இருந்த மக்கள் கூட்டத்துல இருந்த ரெண்டு பேரை மட்டும் அந்த ரூம்குள்ள வர வச்சு டோரை லாக் பண்ணிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் போலீஸும் உள்ள போன ரெண்டு பேரும் திரும்ப வெளியில வந்ததா சொல்லப்படுது. கலைவாணிய அட்டாப்சி பண்ணின டாக்டர்ஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த பொண்ணோட உடல்ல ரேப் பண்ணப்பட்டதுக்கான காயங்கள் இருக்குது, ஆனா எங்களால கில்லர்ஸ்க்கு எதிரா எந்த ஒரு ஸ்பெர்ம் ட்ரேசஸையும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கலைவாணியோட இறந்த உடல் மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வச்ச மாதிரி இருந்ததாவும் சொல்லப்படுது. ஒருவேளை அந்த பொண்ணோட ரூம்குள்ள போலீஸ் கூட்டிட்டு போன அந்த ரெண்டு பேரும் தான் எவிடன்ஸ அழிக்கிறதுக்காக கலைவாணிய மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வச்சிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா போலீஸ் அந்த ரூம்குள்ள கூட்டிட்டு போன அந்த ரெண்டு பேரும் கில்லர் கிருபானந்தத்தோட ரிலேஷன். ஆனா இந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வந்தப்போ போலீஸ் கில்லருக்கு எதிராக எந்த ஒரு எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணல. சோ எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்லி ஜட்ஜ் கில்லரை விடுதலை பண்ணிட்டாங்க.
இதுக்கப்புறம் இறந்து போன கலைவாணிக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி மறுபடியும் இந்த கேஸ மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. போலீஸ் ஏன் இந்த கேஸ்ல கில்லருக்கு ஃபேவரா இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மெயினா ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, இறந்து போன அந்த பன்னெண்டு வயசு பொண்ணு தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவங்க. ரேப் பண்ணி கொடூரமா கொலை பண்ணின கில்லர் மேல் ஜாதியை சேர்ந்தவங்க. சோ கேஸ்ட் ரிலேட்டடா எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போலீஸ் கில்லருக்கு ஃபேவரா இருந்திருக்காங்க. ரெண்டாவது, கலைவாணி இறந்து போன கொஞ்ச நாள்லயே எலெக்ஷன் டேட் நெருங்கிட்டு இருந்ததா சொல்லப்படுது. சோ எலெக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருந்த போலீஸ் இந்த ரேப் கேஸ சீரியஸா எடுக்காம இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம எலெக்ஷன் டைம்ல ஜாதி பிரச்சனை வந்தா மேலும் பிரச்சனை பெருசாகிரும்னு நினைச்சு இந்த கேஸ மூடி மறைக்க ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா போலீஸ் இந்த கேஸ எந்த அளவுக்கு மூடி மறைக்க ட்ரை பண்ணினாங்களோ அதை விட அதிகமா இந்த case news paper, social media அப்படின்னு எல்லாத்துலயும் வேகமா பரவ ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட இந்த கேஸ்ல கலைவாணிக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி மூணு லட்சம் சலூன் கடைகள் மூடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கலைவாணிக்கு நீதி கேட்டு மக்கள் எல்லாரும் நீதிமன்ற வாசல்லையே போராட ஆரம்பிச்சாங்க. சரி, இப்போ இந்த கேஸ்ல கில்லருக்கு என்ன தண்டனை கிடைச்சதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஏப்ரல் பதினாறாம் தேதி கலைவாணிக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். சரியா ஏப்ரல் பதினாறாம் தேதி காலையில கலைவாணியோட பேரண்ட்ஸ் வேலைக்கு போனதும் வீட்டுல தனியா இருந்த கலைவாணி ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் பொருட்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போ வீட்டுக்கு வந்த கலைவாணி டோரை லாக் பண்ணாம டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணை மூணு மாசமா ஃபாலோ பண்ண கிருபானந்தன் மது போதையில கலைவாணி வீட்டுல தனியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ரெவிட், ஜெயபிரகாஷ் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கலைவாணியோட வீட்டுக்கு போயிருக்கான். இந்த டைம்ல சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்த்த கலைவாணிய கட்டாயப்படுத்தி ரேப் பண்ண ட்ரை பண்ணிருக்கான். பயந்து போன அந்த பொண்ணு கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆனா டிவி சத்தத்துல அந்த பொண்ணோட அலறல் சத்தம் வெளியில கேட்காம இருந்திருக்கு. இப்போ அந்த பொண்ணோட வாயை பொத்தி தூக்கிட்டு போன கிருபானந்தம் துடிக்க துடிக்க அந்த பொண்ணை ரேப் பண்றான். இந்த கொடூர மிருகத்துக்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்த போராடும் போதுதான் கலைவாணியோட உடம்புல நகை கீறல் ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் கலைவாணிய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு பக்கத்துல இருந்த வயரை எடுத்து அந்த பொண்ணோட வாயில வச்சு ஷாக் கொடுத்துட்டு அங்க இருந்து இந்த மூணு பேரும் தப்பிச்சு போயிருக்கானுங்க. போலீஸ் இந்த கேஸ்ல ரத்தக்கரை படிஞ்ச கிருபானந்தத்தோட ஷர்ட்டையும் இன்னரையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஷர்ட்ல இருந்த ரத்தம் கலைவாணியோட ரத்தம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. இது மட்டும் இல்லாம கிருபானந்தத்தோட ஷர்ட்ல அவனோட ஸ்பெர்ம் ட்ரேசஸ் இருந்ததா சொல்லப்படுது. இதனால கண்டிப்பா கிருபானந்தம் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் ஆகுது. ஆனா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், அதாவது ரெவிட், ஜெயபிரகாஷ், இவங்க ரெண்டு பேரும் நாங்க அந்த பொண்ணை ரேப் பண்ணல, வேடிக்கை மட்டும்தான் பார்த்தோம்னு சொல்லியிருக்கானுங்க. இது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு பேருக்கும் எதிரா எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல. இதனால கோர்ட்ல ரெவிட், ஜெயபிரகாஷ் இவங்க ரெண்டு பேரையும் விடுதலை பண்ணிருக்காங்க. மக்கள் தரப்புல இருந்து போராட்டம் வெடிச்சதுனால பதினேழு வயசான கிருபானந்தத்தை மட்டும் மைனர் அப்படிங்கறனால சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்ததா சொல்லப்படுது.
இந்த கேஸ்ல இறந்து போன கலைவாணிக்கு நீதி கிடைச்சதான்னு தெரியல. கலைவாணியோட பேரண்ட்ஸ் படுற கஷ்டம் வார்த்தைகளால சொல்ல முடியாத மிக பெரிய வலி. ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்த அந்த பன்னிரெண்டு வயசு சின்ன பொண்ணுக்கு நேர்ந்த இந்த கொடூரத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.